ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வடக்கு பார்த்துங்க 2.75 சென்ட் சைட்டும் வந்து பாத்தீங்கன்னா அளவான சைட்டு, ரேட்டும் அளவான ரேட்டு. என்னன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க சைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ஆர்ஐ கிளைண்ட்டுங்க. நம்ம கிளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல ஒர்க் பண்றாரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்குறதுக்காக ஒரு அர்ஜென்ட் சேல்ல ஒரு பிளாட், அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டை வந்து சேலுக்கு கொடுக்குறாருங்க. அதுவும் ரொம்ப ரொம்பவே கம்மி. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட் வந்து ரொம்பவுமே கம்மிங்க. இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னு கேக்குறீங்களா? நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பாத்தீங்கன்னா சேலம் டு கொச்சின் ஹைவே இருக்குங்க. அந்த நேஷனல் ஹைவேக்கு ரொம்ப பக்கங்க சீரபாளையம் அப்படிங்கிற இடங்க. சீரபாளையம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல புதுசா ஆட் ஆகக்கூடிய ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்துங்க. கார்பரேஷன் லிமிட்ல வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதற்கான நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ 201 மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சீரபாளையத்திலிருந்து இது போக 14 ஏரியா லோக்கல் பாடிஸை வந்து நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல இன்க்ளூட் பண்றதுக்கு ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ரூவல் மூலியமா நம்ம சீரபாளையம் வந்து கார்பரேஷனாக மாறுதுங்க. கார்பரேஷனாக மாறினா இதற்கான வேல்யூஷன் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த லே அவுட்ல போயிட்டு இருக்கக்கூடிய விலையை விட நான் சொல்ற சைட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, தெளிவாக பாருங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன பக்கத்துல இருக்கு, எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேல் பண்ணணுமா? கவலை விடுங்க, எஸ்கேஜே நான் இருக்கேங்க. உங்க ப்ராப்பர்ட்டி நீங்க சேல் பண்றதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் சரிங்க, தாராளமா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணனாலும் உங்க ப்ராப்பர்ட்டியின் மதிப்புக்கு சரியான விலையை நாங்க பெற்றுக் கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியா இருந்தாலும் சரி, வீடா இருக்கலாம், தோப்பா இருக்கலாம், கடையா இருக்கலாம், அப்பார்ட்மெண்டா இருக்கலாம், இல்ல கமர்ஷியல் பிளாட்டா கூட இருக்கலாம், இல்ல இண்டஸ்ட்ரியல் லேண்டா இருக்கலாம், எந்த லேண்ட் இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன ரெக்குயர்மெண்ட்டுங்கிறத மட்டும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா தரமா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரியே தெளிவா எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்க ப்ராப்பர்ட்டியை வித்து கொடுக்கணும்னாலும் வித்து கொடுத்துடலாம். ஸோ மறக்காம SKJ Real Estates contact பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா Seerapalayam to L&T bypass main ரோடுங்க. இந்த மெயின் ரோடு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லே அவுட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? லே அவுட்குள்ள என்ட்ரு ஆனோனே வந்து பாத்தீங்கன்னா 33 அடி அகலமுடைய ரோடுங்க, 10 மீட்டர் அகலமுடைய ரோடு. இந்த 10 மீட்டர் அகலமுடைய ரோட்ல அழகான சைட்டுங்க. ஓகேங்களா? பிளாட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளாட்ஸ்ல உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வடக்கு பார்த்து சைட் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வடக்கு பார்த்து சைட்டோடைய பவுண்டரிஸை நம்ம பார்த்துருவோம் வாங்க. ஸோ நேராக மெயின் ரோடு வீங்க. மெயின் ரோட்ல இருந்து 10 மீட்டர் ரோடு, 10 மீட்டர் ரோட்ல இந்த சைட்டு தாங்க இன்னைக்கு நம்ம சேல கொண்டு வந்திருக்கோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த கல் பின்னாடி தெரியுது இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா அக்னிமூலை கல்லுங்க. அக்னிமூலையில இருந்து ஜலமூலை லைட்டா இழுத்த மாதிரி வாஸ்துக்கு பக்காவா இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சைட்டுங்க.
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சைட்டோனுடைய மேப்பு ஸ்கெட்சு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு பக்காவாக கையிலே கொடுத்துர்லாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட்டு தான் சேலுங்க. 2.75 சென்ட்டு வடக்கு பார்த்த சைட்டு. ஓகேங்களா? ஸோ சைட்டோட கல் காமிச்சிட்டு ஒன்று, அது அக்னி மூலக்கல், அந்த சைடு வந்து குபேர மூலக்கல் இருக்குங்க அந்த எட்ஜில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய் மூலக்கல். சரிங்களா? ஸோ இதுதான் சைட்டுங்க, நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கனாலும் சரி, ஒரு வீடு கட்டி வரணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் கருதலாங்க. இது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷனில் ஆட் ஆகும் பட்சத்தில் நல்ல ரேட்டுக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ரீசேல் பண்ணாலும் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். வடக்கு பார்த்த site, 10 metre road, corporation limit, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஸ்கூல்ஸு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பக்கங்க. வேற என்னங்க வேணும்? ஷாப்பிங்லேருந்து எல்லாமே பக்கம். எல்லா ஃபெசிலிட்டியோட இருக்கிற இடத்துல தாராளமாக நீங்கள் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 2.75 சென்ட்டு 22 lakhs final ரேட்டாக ஃபிக்ஸ்டு ரேட்டாக கேட்குறாரு. இந்த 22 lakhs அவர் எதுக்கு கேட்குறாருன்னா, அவர் NRI கிளைண்ட்டுங்க, அர்ஜென்ட் சேல்ஸ் ஆயிட்டு அவர் ஃபார்ம் லேண்ட் ஒன்று வாங்க போறார். அதற்காக இதை வித்துட்டு அப்படியே வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால தான் இருக்காரு. ஸோ தயவு செஞ்சு 22 lakhsங்கிறது ஃபைனல் ரேட்டுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட், இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ரேட் உங்களுக்கு வந்து ஒத்து வருது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை நான் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கணும், சைட்டை விசிட் பண்ணி பார்த்துட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன், சைட் விசிட் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு நினைச்சாலோ ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஒரு யோசனையும் வேண்டாம், தாராளமாக SKJ என்னை கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது லீகல் பார்க்கறதுலேருந்து கடைசி டாக்குமெண்டேஷன் வரைக்கும் உங்க கூட இருந்து பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துர்லாங்க. இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. நன்றி மக்களே.